ஒருவேளை அவங்க போனது காங்கிரஸுக்கு நல்லது. ஏன்னா அந்த அம்மையார் இருக்கிற வரைக்கும் ரொம்ப ஒரு குறும்புத்தனமான ஒரு அம்மையார் அவங்க. அவங்கள
குறும்புத்தனம் அப்படின்னா நாட்டி அந்த மாதிரி.
மிஸ்யூஸ் மிஸ்யூஸ் ஏதாவது மூட்டி மூட்டி விடுவாங்க.
ஓகே ஓகே அதிருப்திய கட்சிக்குள்ளேயே பேசி முடிவு எடுத்திருக்கலாம். ஏன் பொது மேடையில் இதை பேசணும் அவங்க?
அது எப்பவுமே கொஞ்சம் அப்படிதான், அதிக பிரசிக்கு தான் அது. அந்த அம்மா வந்து கட்சிக்கு வந்து எவ்வளோ வருஷம் ஆகுதுன்னு நினைக்கிறீங்க? அந்த அம்மாவோட மூத்த சீனியர்ஸ்லாம் பெண் உறுப்பினர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கெல்லாம் கிடைக்காத அந்த பதவி என்பது இந்த அம்மையாருக்கு கிடைத்தது. அதிமுகவுடைய வாக்கு வங்கி அப்படியே இருக்கிறதா என்று சொன்னால் இல்லை என்றுதான் சொல்வேன். ஆனால் அதிமுகவுடைய செயல்பாடுகள் என்பது விரும்பத்தக்க வகையில் இல்லை. அதனால தான் அவருடைய வாக்கு வங்கி என்பது சரிந்து விட்டதாகவே நான் கருதுகிறேன். இன்றைக்கு பார்த்தால் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சி என்ற எதிர்ப்பை விட அண்ணாமலை எதிர்ப்பு தான் அதிகமாக இருக்கின்றதே ஒழிய மோடியை பற்றியோ அமித்ஷாவை பற்றியோ அல்லது அந்த பிஜேபியில் இருக்கின்ற மத வெறியர்களை பற்றியோ அவர்கள் எதுவுமே சொல்வது கிடையாது. ஒரு கொள்கையில் நிலையாக நிலைத்து நின்று அந்த கொள்கைக்காக போராடுகின்ற அந்த பாடி அரசியல் அவரிடம் இல்லை. மாறாக ஏதோ இளைஞர்களை கவர்கின்ற வரையில் இப்போ வீரபாண்டிய கட்டபொம்மன் சிவாஜி பேசுகிறாரே வசனம், அது மாதிரி பேசிட்டு இருக்கார். முன்னால் இருந்தவர்கள்லாம் இப்போ நாம் தமிழர்கள் கிடையாது. புதிதாக வர இளைஞர்கள் முதலிலே அவர் பேச்சை கேட்கும் போது ஒரு வேகம் வரும். ஆனால் அதை அவர்கள் சிந்திக்க ஆரம்பித்தால் என்ன பேசுகின்றார், இன்றைக்கு என்ன பேசுகிறார், ஏற்றத்தாளோடு ஒரு மனிதன் பேசி கர்ஜித்தால் நீங்க போய் ஆட்சியை பிடித்து விட முடியாது.
மூன்று முறை விளவங்கோடு எம்எல்ஏவா இருந்திருக்காங்க, மகிழா காங்கிரஸ்ல பொறுப்புல இருந்திருக்காங்க. இப்படி பல பல்வேறு நடவடிக்கைகள்ல காங்கிரஸ்ல ரொம்ப மும்முரமா இருந்த vijayadharani அவர்கள் சமீபத்துல பிஜேபியில இணைந்தாங்க. ஆனா அங்க இணைந்தும் கூட அவங்களுக்கு ஏதோ ஒரு அதிருப்தி இருக்கு, பொறுப்பு கொடுக்கல அப்படின்ற ஒரு விஷயத்த சமீபத்துல தெரிவிச்சிருக்காங்க வெளியே. அதை எப்படி பார்க்கலாம் நம்ம?
இல்லை, எனக்கு அவங்க பிஜேபியில் சேர்ந்ததுலேருந்து காணாமல் போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏதோ ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஏதோ பார்த்தேன், ஏதோ பேர். பட் அவங்கெல்லாம் அங்கே ஃபிட்டுன்னு ஆக முடியாது. இங்கே அவ்வளோ மரியாதை கொடுத்து வச்சுருக்கும் போது நீங்கள் அதை உதறிட்டு, அதான் இந்த இவங்க பண்ணாங்களே நம்ம தெலுங்கானா கவர்னர் பதவி விட்டு ஜெயிச்சு மந்திரி ஆகலாம்னு நினச்சி அதை ரிசைன் பண்ணிட்டு இங்கே வந்தாங்க. எப்படி அரசனை நம்பி புருஷனை கைவிட்டாங்களோ அதே மாதிரி தான் இவங்க கையும் என்னமோ பெரிய ஆளாக வந்துடலாம் அப்படின்னு நினச்சி இங்கேருந்து போனோம். ஆனால் ஒருவேளை அவங்க போனது காங்கிரஸுக்கு நல்லது. ஏன்னா அந்த அம்மையார் இருக்கிற வரைக்கும் ரொம்ப ஒரு குறும்புத்தனமான ஒரு அம்மையார் அவங்க. அவங்கள
குறும்புத்தனம் அப்படின்னா நாட்டி அந்த மாதிரி.
மிஸ்யூஸ் மிஸ்யூஸ்.
ஓகே ஓகே,
ஏதாவது மூட்டி மூட்டி விடுவாங்க. ஒரு கட்டுப்பாடுக்குள்ள அந்த அம்மா செயல்பட முடியாது. ஆகவே காங்கிரஸை விட்டு அந்த அம்மா சென்றது காங்கிரஸுக்கு நல்லதுதான்.
புரியுது. அப்ப பாஜகவுக்கு கெட்டது அப்படின்னு எடுத்துக்கலாமா நீங்க சொல்றதை பார்க்கும்போது?
ஆமா, இதுக்கு நல்லதுன்னா அது கெட்டது தானே.
ஓகே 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 ரொம்பவே வெளிப்படையா இதை கேட்குறாங்க பொது வெளியில. ஏன்னா கட்சிக்குள்ள அவங்களுக்கு பொறுப்பு கொடுக்கல அப்படின்ற அதிர் அதிருப்தியை கட்சிக்குள்ளேயே பேசி முடிவு எடுத்திருக்கலாம். ஏன் பொது மேடையில் இதை பேசணும் அவங்க?
யார் அந்த அம்மாவா?
ம்
இல்லை, அந்த அம்மாவை பற்றி அது எப்பவுமே கொஞ்சம் அப்படிதான் அதிக பிரசிக்கு தான் அது. அந்த அம்மா வந்து கட்சிக்கு வந்து எவ்வளோ வருஷம் ஆகுதுன்னு நினைக்கிறீங்க? அந்த அம்மாவோட மூத்த சீனியர்ஸ்லாம் பெண் உறுப்பினர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கெல்லாம் கிடைக்காத அந்த பதவி என்பது இந்த அம்மையாருக்கு கிடைத்தது. ஆகவே இவர்கள் அதை வைத்துக்கொண்டு கட்சியை வளர்க்க பாடுபட்டிருக்க வேண்டுமே தவிர இவர்கள் இது எனக்கு போதாது என்று சொல்வது சரியாக இல்லை. அவர்கள் கட்சியை விட்டு போனது என்பது நான் ஏற்கனவே சொன்னது காங்கிரஸுக்கு ஒரு விதத்தில் நல்லதுதான்.
வேற ஏதாவது பிரச்சனை இருந்துச்சா vijayadharani அவர்களுக்கு காங்கிரஸ்ல?
ஒன்றும் பிரச்சனை எனக்கு தெரிஞ்சு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர்களை பொறுத்த வரைக்கும் எம்எல்ஏ அவருக்கு கொடுத்தாங்க. கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து காங்கிரஸ் வலுவான ஒரு இயக்கமாக இருக்கின்றது. அங்கே காங்கிரஸை கட்சியை சார்ந்தவர்கள் அந்த மாவட்டத்திலே பெண்கள் அதிகமாக இருக்கின்றார். பல காலமாக உழைத்த பெண்கள்லாம் அங்கே அதிகமாக இருக்கிறாங்க. இப்போ கூட தாரகைன்னு ஒரு பெண்ணுக்கு வந்து இப்போ எம்எல்ஏ ஆகியிருக்கு இந்த எலெக்ஷனில் நின்று. அந்த பெண் வந்து கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு முப்பது வருஷமாக she is been in Congress and working very hard. அவங்களுக்கே ரெகக்னைசேஷன் இப்போ தான் வந்துச்சு. ஆக இந்த அம்மா வந்த உடனே இந்த அம்மா மணிசங்கர ஐயர் மூலமாக தான் கட்சிக்கு வந்தாங்க. ஜெய்ப்பூரில் ஒரு காங்கிரஸ் நிகழ்ச்சி நடந்தது. அதில் தான் இந்த அம்மா முதல் முறையாக காங்கிரஸில் வந்தார். வந்த உடனேயே அவர்களுக்கு காங்கிரஸ் கட்சியில எம்எல்ஏ ஆக்கினார்கள். பிறகு மகிழா மகளிர் காங்கிரஸ் தலைவி என்ற பொறுப்பை எல்லாம் கொடுத்தார்கள். ஆகவே இவ்வளவு காங்கிரஸ் கட்சி செய்தும் ஒரு மன்னிக்கணும் ஒரு நன்றி இல்லாத போக்கு இருந்த காரணத்தால் நாங்களும் அவரை பெருசாக சட்டத்தை அவரை கட்சியை விட்டு வெளியே போய் வேற ஏதாவது கிடைக்கலாம் பார்த்தோம்.
ஒருவேளை அவங்க ஸ்டில் காங்கிரஸ்லயே இருந்திருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய நடவடிக்கைகள்னு நீங்க ஒரு சில விஷயங்கள் சொல்றீங்களா, அது எந்த அளவுக்கு காங்கிரஸுக்கு பாதிப்பா இருந்திருக்கும் மேடம்?
காங்கிரஸ்லயே இருந்திருந்தாங்கன்னா காங்கிரஸ் கொஞ்சம் தலைவலியாக இருந்திருப்பாங்க. அவங்க சென்றது காங்கிரஸுக்கு ரொம்ப நல்லது. ஏனென்றால் அவர்களை பொறுத்தவரையில் அவங்க கொஞ்சம் ஒரு சார்ட் ஆஃப் எக்ஸென்ட்ரிக்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி ஒரு
அது ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட்னு எடுத்துக்கலாமா?
ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டுன்னு சொல்ல முடியாது.
நேரடியா சொல்றது அப்படிங்கிறது
ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டுன்னு சொல்லக்கூடாது. கொஞ்சம் தான் என்ற இது அகம்பாவம் கொஞ்சம் அதிகமாக இருந்தது. எனவே அவர் போனது காங்கிரஸுக்கு நல்லதான். போனது வந்து எந்த விதத்திலையும் காங்கிரஸுக்கு இழப்பு கிடையாது.
புரியுது. ஏன்னா முதல்ல பாஜக ஒரு பட்டியலை வெளியிட்டாங்க. அந்த வேட்பாளர் பட்டியல்ல அவங்களுடைய பெயர் அந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கான வேட்பாளரா இருந்துச்சு. ஆனா பிறகு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் ரொம்ப அடம் பிடித்து கேட்டதாகவும் அதனாலதான் அவரை நிக்க வச்சதாகவும் தகவல் சொல்றாங்கல்ல.
தகவல் எப்படி வேணாலும் வரலாம். நீங்க தேர்தல் முடிந்தவுடன் மோடியை பிரதமராக தேர்ந்தெடுப்பதற்கு முன் இவர்களையும் அவர்கள் யோசித்தார்கள். ஆனால் இவர் பாராளுமன்ற உறுப்பினராக இந்த அம்மையார் இல்லை என்ற காரணத்தால் இவரை பிரதமராக ஆக்கவில்லை. இல்லை என்றால் இவர் பிரதமராக ஆயிடுவார்.
இல்ல அதுதான் கேக்குறேன், பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களை விட இவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கான வேட்பாளரா? ஏன்னா காங்கிரஸ்ல பயணிச்சிருக்காங்கன்றதுக்காக கேக்குறேன்.
கிடையவே நீங்க பொன் ராதாகிருஷ்ணன் வந்து பாஜகவை சார்ந்தவராக இருந்தாலும் நான் என்னுடைய நே என்னுடைய கொள்கைக்கு நேர் எதிர்மான கொள்கையை உடையவர். ஆனால் என்னை பொறுத்தவரையில் அவர் மீது மரியாதை உண்டு. ஏனென்றால் அவர் பல வருடங்களாக அதே கட்சியில் இருக்கின்றார். அந்த பிஜேபி இப்போ ஏதோ கொஞ்சம் இருக்கிற அப்படி கொஞ்சம் லேசாக சத்தம் வருதே ஒழிய, அந்த காலத்தில் பிஜேபின்னா என்னன்னே தெரியாத காலத்தில் அவர் தமிழ்நாட்டில் பிஜேபி இருந்தவர். அந்த கட்சியினுடைய மூத்த தலைவர், எப்படி பேச வேண்டும் என்று நாகரிகமான அரசியலை செய்யக்கூடியவர். ஆகவே அவரோடு இந்த அம்மையாரை ஒப்பிடுவது தவறு.
சமீப காலமாவே இந்த மேடை அப்படிங்கிறது நிறைய அரசியல்வாதிகளுக்கு பெரும்பாலும் நான் சொல்றேன் பயன்படுத்த தெரியலையோ, அது எந்த கட்சியா இருக்கட்டும், கட்சிகளுக்கு பார பாரபட்சம் இல்லாம எல்லா கட்சிகளுமே இதை சரியா பயன்படுத்த தெரியாம பேசுறாங்களோ. ஒண்ணு உட்கட்சி விவகாரத்தை உள்ளக்குள்ளேயே பேசி முடிக்க வேண்டிய விஷயத்தை பொது மேடையில வந்து பேசுறதா இருக்கட்டும், இல்ல மற்ற கட்சி அரசியல் தலைவர்களை பத்தி அவதூறு பரப்புறதா இருக்கட்டும், இதெல்லாமே எப்படி பார்க்கலாம் சார்? எப்படி மாறிக்கிட்டு இருக்கு அரசியல் களம் தமிழகத்துல?
ஆனால் நீ நீங்கள் இவ்வளோ பெரிய கேள்வி கேட்கறது எதுக்கு கேட்குறீங்கன்னா, பிஜேபியும் அதிமுகவும் ஏன் இப்படி நடந்து கொள்கின்றார்கள், ஏன் இப்படி பேசுகின்றார்கள்? அதாவது தமிழகத்தை பொறுத்தவரையில் ஒரு நாகரிகமான ஒரு பண்பாடோடு நடந்து கொண்டிருக்கின்ற அரசியல் தான் அந்த காலத்திலே இருந்தது. நேர் எதிர்கொள்கைகளுக்கு உடையவர்களாக இருந்த பெரியாரும் சரி, ராஜாஜியும் சரி, கொள்கை விமர்சனங்கள் செய்து கொள்வார்களே ஒழிய தனிப்பட்ட முறையில் ஒருவர் மீது ஒருவர் பாசமாக இருந்தார். ராஜாஜி இறந்தபோது பெரியார் அவர்கள் கடைசி வரை இடுகாட்டிற்கு சென்றார்கள். தள்ளுவண்டியிலே சென்று அங்கேயே அந்த இதையெல்லாம் முடிக்கும் போது வரைக்கும் he was there. அதே போல் ராஜாஜி அவர்களும் கவர்னர் ஜெனரலாக இருந்தபோது கூட பெரியாரோடு அடிக்கடி தொடர்பு வைத்துக் கொண்டிருந்தார். ஆகவே அரசியலில் நேர் எதிர்பான கொள்கையை கொண்டவர்களாக இருந்தாலும் ஒரு நாகரிகமான ஒரு மனித தன்மையோடு பழந்து கொண்ட காலம் அது. அதற்கு பிறகு நீங்கள் அண்ணா காமராஜரை எடுத்துக்கொண்டாலும் கூட திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் காங்கிரசிற்கும் மிகப்பெரிய அரசியலில் போட்டி இருந்த நேரத்தில் கூட காமராஜர் முதலமைச்சராக இருக்கும்போது அண்ணா அவர்கள் எம்எல்ஏவா இருக்கிற நேரத்தில் அண்ணா அவர்கள் முதலமைச்சர் காமராஜரை தன்னுடைய தொகுதிக்கு கூட்டிக் கொண்டு போய் நிகழ்ச்சிகள் நடத்தினார். ஏனென்றால் அப்படித்தான் அரசியல் தமிழகத்திலே இருந்தது. ஆனால் இன்றைக்கு பாஜகவும் அதிமுகவும் நடந்து கொள்கின்ற அந்த விதத்தை பார்த்தா மிகவும் அநாகரிகமாக இருக்கின்றது. அரசியலிலே இது ஒரு நல்ல பண்பாடு இல்லை. காரணங்கள் இருக்கலாம், பல வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் ஒருவரை ஒருவர் எதிரிகளாக நினைப்பது என்பது நான் தவறு என்று நினைக்கின்றேன்.
இப்ப அதிமுக இருக்கக்கூடிய சூழல்ல அதிமுக வலுவடைஞ்சிருக்கு அப்படின்னு எடுத்துக்கிறதா இல்ல பலவீனம் ஆயிக்கிட்டு இருக்கு அப்படின்னு எடுத்துக்கிறதான்னு தெரியல.
இல்லை, என்னை பொறுத்தவரை ஒன்று நான் சொல்லுவேன், அதிமுகவுடைய வாக்கு வங்கி அப்படியே இருக்கிறதா என்று சொன்னால் இல்லை என்றுதான் சொல்லுவேன்.
எதன் அடிப்படையில
ஆனால் அதிமுகவுடைய தொண்டர்கள் ஏறத்தாழ தொண்ணூறு தொண்ணூத்தைந்து சதவீதம் அவர்கள் எடப்பாடியோடு தான் இருக்கின்றார்கள் என்பதை நான் ஒத்துக்கொள்கின்றேன். ஆனால் அதிமுகவுடைய செயல்பாடுகள் என்பது விரும்பத்தக்க வகையில் இல்லை. அதனால தான் அவருடைய வாக்கு வங்கி என்பது சரிந்து விட்டதாகவே நான் கருதுகிறேன்.
புரியுது. ஏன்னா ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது எதிர்கட்சி அப்படிங்கிற எக்ஸிஸ்டன்ஸை காட்டிட்டே இருப்பாங்க. பட் இவங்க பாஜகவை எதிர்க்கிறதுலதான் ரொம்ப ஆர்வமா இருக்காங்களோ அப்படின்ற ஒரு கேள்வி எழுதுல. இது எந்த அளவுக்கு பலவீனமா போய் முடியும் அதிமுகவுக்கு?
எந்த அளவுக்கு ஒரு நிலையான கொள்கை இல்லாதவர்களாக அதிமுகவை சேர்ந்தவர்கள் இருக்கின்றார்கள். நீங்கள் அவங்கள பார்த்தீங்கன்னா மதச்சார்புடைய கொள்கை அவர்களுடைய கொள்கையா என்று எனக்கு புரியவில்லை. பாரதிய ஜனதா கட்சியோடு சேர்ந்தால் மிகப்பெரிய பலத்த அடி விழுகும் என்ற காரணத்தால் பாரதிய ஜனதா கட்சியை விட்டு வெளியே வந்து விட்டார்களே ஒழிய, இன்றைக்கு பார்த்தால் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சி என்ற எதிர்ப்பை விட அண்ணாமலை எதிர்ப்பு தான் அதிகமாக இருக்கின்றதே ஒழிய, மோடியை பற்றியோ அமித்ஷாவை பற்றியோ அல்லது அந்த பிஜேபியில இருக்கின்ற மத வெறியர்களை பற்றியோ அவர்கள் எதுவுமே சொல்வது கிடையாது. ஆகவே என்னை பொறுத்தவரையில் அவருடைய பாஜக எதிர்ப்பு என்று சொல்வதை விட அண்ணாமலை எதிர்ப்பைத்தான் அவர்கள் முன்னிறுத்துகின்றார்கள் என்றார் சொல்ல விரும்புகின்றேன்.
புரியுது. அப்ப இது திமுகவுக்கு எந்த விதத்திலையும் ஒரு வந்து ஆபத்தா முடிஞ்சிடாதா?
திமுகவுக்கு இதனால் ஆபத்து கண்டிப்பாக வராது.
எதிர்கட்சி அப்படின்றவங்க இருந்தா தானே அவங்களுடைய குறைகளை சொல்ல முடியும்.
இல்லை, நீங்கள் எதிர் எதிர்கட்சி என்ற முறையில் அதிமுக தன் கடமையை செய்யவில்லை. ஏதோ குறிப்பிட்டபடியே ஒரு தனிப்பட்ட நபர்களை விமர்சனம் செய்வதிலே அவர்களுடைய காலத்தை விரயமாக்கின்றார்களே ஒழிய அவர்களுக்குள் சண்டை போட்டுக் கொள்கின்றார்கள். அந்த சின்ன சசிகலா அந்த அவர் தமிழ் தென்னக தமிழகத்தில் சுற்றுப்பயணம் போறாரு. போற இடத்துல நம்ம அது வந்து அந்த ஜெயா டிவியில தான் காமிக்கிறாங்க. போற இடத்துல பார்த்தா கூட்டமே கிடையாது. அவங்களும் அந்த தொலைக்காட்சி அந்த கேமரா மேலன்னு சொல்ற ரொம்ப சிரமப்பட்டு காட்டினா கூட அந்த வளையத்தில் ஒரு நாற்பது ஐம்பது நூறு பேர் தான் வராங்களே ஒழிய கொஞ்சம் லென்ஸை நீட்டு காமிச்சா கூட்டமே கிடையாது. ஆனால் இருந்தாலும் அவங்க வந்து அவங்களும் அதிமுக கொடியை போட்டுட்டு தான் போயிட்டு இருக்காங்க. பன்னீர்செல்வமும் அப்படி தான் போயிட்டு இருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தினகரனும் அவரு தான் போயிட்டு இருக்காங்க. ஆகவே அவர்கள் எதிர்கட்சியாக செய்ய வேண்டிய கடமையை விட அவர்கள் தங்களுக்குள் யார் பெரியவர்கள் என்று போடுகின்ற சண்டை தான் பெரிதாக இருக்கின்றது. அதே போல் அண்ணாமலை எதிர்ப்பு என்பதிலே பெரிதாக இருக்கிறது.
மேடை நாகரிகம் அப்படிங்கிறது நம்ம அண்ணாமலை பாஜக அவர்களுக்கும் இல்ல இங்க எடப்பாடியார் அதிமுக அவர்களுக்கு மட்டுமே ஒத்து போகாது இல்ல. நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சி இருக்கே.
நாம் தமிழர், அதாவது என்னை பொறுத்தவரையில் ஒரு தனிப்பட்ட முறையில் எனக்கு அவர் மீது, நாம் சீமானை தானே சொல்றீங்க, சீமான் மீது எனக்கு ஒரு ஒரு பாசம் உண்டு என்று சொல்லலாம்.
ஆமா ஆமா,
ஆனால் அவரிடம் நான் காண்பது என்னவென்று சொன்னால் ஒரு கன்சிஸ்டன்சி இல்லை. ஒரு நிரந்தரமான ஒரு கொள்கை என்று சொன்னால் அவரிடம் எதுவுமே கிடையாது. பலமுறை பெரியாரை புகழ்ந்திருக்கின்றார்.
தமிழ் தேசிய கொள்கை சொல்றாங்கல்ல, அதுதானே உங்களுடைய நிலையான கொள்கை.
ஏ இல்லை, எனக்கு புரியல. நீங்க அவரை பற்றி பல முறை பெரியாரை புகழ்ந்து பேசி இருக்கின்றார், பல முறை இகழ்ந்தும் பேசி இருக்கின்றார். ஒரு கொள்கையில் நிலையாக நிலைத்து நின்று அந்த கொள்கைக்காக போராடுகின்ற அந்த பாணி அரசியல் அவரிடம் இல்லை. மாறாக ஏதோ இளைஞர்களை கவர்கின்ற வரையில் இப்போ வீரபாண்டிய கட்டபொம்மன் சிவாஜி பேசுகிறாரே வசனம், அது மாதிரி பேசிட்டு இருக்கார். அவருக்கு நீண்ட நாள் அவரால் அரசியல் இருக்க முடியாது. எனக்கு தெரிந்த வரையில் இளைஞர்கள், குறிப்பாக பதினெட்டு வயதை தாண்டிய இளைஞர்கள் ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அவரோடு இருப்பார்கள், பிறகு போய்விடுவார். ஏனென்றால் அவருக்கு என்ன கொள்கை என்றால் கொள்கை ஒன்றும் கிடையாது. தமிழ் தேசியம் என்றெல்லாம் சொல்கின்றார். தம் தமிழ் தேசியம் என்றால் என்னவென்று சொல்ல வேண்டும், தமிழ் தேசியத்திற்கு உள்ள அதிகாரங்களை சொல்ல வேண்டும். தமிழ் தேசியம் இந்தியாவோடு இருக்குமா இல்லை தனியாக பிரிந்து தமிழ்நாடு, இது போன்ற பல விளக்கங்களை சொல்லாமல் தினந்தோறும் வருகின்ற அன்றன்றைக்கு சங்கதிகளை விமர்சித்தே காலத்தை ஓட்டி விடுகின்றார். ஒரு நிலையான ஒரு கொள்கை அவரிடம் இல்லாதது மிகப்பெரிய துரதிருஷ்டம் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் நன்றாக பேசக்கூடியவர், ஒரு வலுவான கொள்கையோடு ஒரு நிரந்தரமான அந்த கொள்கையின் மீது ஒரு அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய நபராக இருந்தால் அவர் அரசியலில் கண்டிப்பாக பெரிய ஆளாக வந்திருக்க முடியும். ஆனால் தினந்தோறும் ஏற்படுகின்ற பத்திரிகையில் பார்த்துவிட்டு அதை பற்றி பேசுவதைத்தான் அவர் வழக்கமாக கொண்டிருக்கின்றாரே தவிர மற்றபடி அவருக்கு எந்த கொள்கை இருப்பதாக எனக்கு தெரியவில்லை.
நீங்க சொல்ற அந்த கன்சிஸ்டன்சி இல்லைன்றீங்க.
இல்லை,
லைக் அந்த கன்சிஸ்டன்சி இருந்ததுனால தானே இன்னைக்கு எட்டு சதவீத வாக்கு வச்சிருக்காங்க, மாநில கட்சி அப்படின்ற ஒரு அங்கீகாரம் பெற்று.
நீங்க எட்டு சதவீத வாக்குகள் தான் வாங்க முடியும், அதுக்கு மேல போக முடியாது. என்னை பொறுத்தவரையில் அந்த இளை இளைஞர்களை கவரக்கூடிய சக்தி இருக்கின்றது. அந்த இளைஞர்களுக்கு வருடம் ஆக ஆக அவர்களுக்கு ஒரு மெச்சூரிட்டி வரும். ஒரு மெச்சூரிட்டி இல்லாத நேரத்தில் இவர் பேசுவதை பார்த்து அவர்கள் மயங்கக்கூடும். ஆனால் ரெண்டு வருடம் மூன்று வருடம் கழித்தவுடன் இந்த மனிதர் வேலைக்கு உதவாது, இவர் சொல்கின்ற கருத்துக்கள் எதுவும் நாட்டுக்கும் நன்மை பயக்காது, நமக்கும் பயன்படாது என்பதை உணர்ந்து பல இளைஞர்கள் போய்விடுவார். முன்னால் இருந்தவர்களாம் நாம் தமிழர்கள் கிடையாது. புதிதாக வர இளைஞர்கள் முதலிலே அவர் பேச்சை கேட்கும் போது ஒரு வேகம் வரும். ஆனால் அதை அவர்கள் சிந்திக்க ஆரம்பித்தால், என்ன பேசுகின்றார், இன்றைக்கு என்ன பேசினார், நேற்று என்ன பேசினார், நேற்று முன்தினம் என்ன பேசினார் என்பதையெல்லாம் அவர்கள் சிந்திக்க ஆரம்பித்து தினந்தோறும் அவர் பேசுவதை பார்த்தால் என்ன இந்த மனிதனிடம் நீங்கள் சொல்லலாம் அப்படி கன்சிஸ்டன்சி இல்லையே, ஒரு நிலையான கொள்கை இல்லையே. ஏற்றத்தாழோடு ஒரு மனிதன் பேசி கர்ஜித்தால் நீங்கள் போய் ஆட்சியை பிடித்து விட முடியாது. ஏதோ சினிமாவில் நீங்கள் வசனம் பேசினால் கை தட்டுவார்கள், அதுபோல் நீங்களும் முச்சந்திலே நின்று கொண்டு மைக்கை பிடித்து கொண்டு சத்தம் போடலாம், பத்து பேர் கை தட்டலாம். அதை வைத்துக் கொண்டு மிகப்பெரிய கட்சியாக வரலாம் என்று இப்போ பத்து பத்து சதவீதம் எந்த எலெக்ஷன்லையும் அதுக்கு மேலே வரவே இல்லையே. எட்டு சதவீதம் பத்து சதவீதம்.
இல்ல சார், அதுதான் சார் கன்சிஸ்டண்டா ஒரு ரெண்டு சதவீதத்துல இருந்து நான்கு ஆச்சு, நான்கு ஆறு ஆச்சு, இன்னைக்கு எட்டாகி இருக்குல்ல சார். அடுத்த தேர்தல்ல அது பத்து ஆகலாம், இல்ல பதினஞ்சா கூட ஆகலாம்ல சார்.
நீங்க பத்தாகலாம் என்பதை ஒத்துக்கொள்கின்றேன். ஆனால் அந்த பத்துக்கு பக்கத்தில் ஒன்று இருக்காது.
பூஜ்ஜியமா?
அப்படிதான் பேர். ஒன்று இல்லைன்னா பூஜ்ஜியம் தான். அவர் நான் நீண்ட நாள் அரசியல் செய்ய முடியும். என்னை பொறுத்தவரை எனக்கு நண்பர் தான். என்னோட நான் என்னை அவர் தாக்கி அந்த காலத்தில் பேசியிருக்கின்றார், நானும் அவரை கடுமையாக தாக்கி பேசியிருக்கின்றேன். இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் நாங்கள் இரண்டு மூன்று முறை சந்தித்த போது என்னோடு மிகவும் மரியாதையாகத்தான் இருந்தால் நானும் அவர் மீது மிகப்பெரிய அன்பு வைத்திருக்கின்றேன், அரசியலுக்கு அப்பாற்பட்டு. ஆனால் என்னை பொறுத்தவரையில் சீமான் அவர்கள் இன்னும் தன்னுடைய கொள்கை என்ன என்பதை வெளிப்படையாக சொல்லாமல் தன்னுடைய சக்தியையும் விரயம் செய்து கொண்டு மற்றவர்களுடைய சக்தியையும் விரயம் செய்கின்றார் என்றுதான் நான் நினைக்கின்றேன்.
ஆனா ஏதோ ஒரு வகையில முப்பது லட்சம் வாக்குகளை வச்சிருக்காங்க, இளைஞர்களுடைய ஆதரவு அவங்களுக்கு இருக்கு அப்படிங்கறத நம்ம மறுக்க முடியாது. அந்த வகையில மேடையில பேசும்போது கலைஞர் அவர்கள் பத்தி
நீங்க இளைஞர்களுடைய ஆதரவு என்பது ஓரளவுக்கு இருக்கின்றது. இளைஞர்கள் என்று இருந்தால் அதிலே ஒரு நாலு அஞ்சு சதவீதம் அவர் பேச்சை கேட்டு மயங்குகின்ற நிலையில் இருக்கின்றார்கள். ஆனால் அந்த மயக்கம் சில ஆண்டுகளில் தெளிந்து விட்ட பிறகு அவர்கள் வேறு இடம் நாடி போகின்றார்கள்.
மேடைகள்ல பேசும்போது கலைஞர், மறைந்த தலைவர் கலைஞர் அவர்களை பத்தி தவறா பேசுறதா இருக்கட்டும், அவதூறு பரப்புறதா இருக்கட்டும், இல்ல இந்த பக்கம் ஐபிஎஸ் அதிகாரிகளை குறித்து தவறா பேசுறதா இருக்கட்டும், இதெல்லாமே அவரை பின்பற்றக்கூடிய இளைஞர்களுக்கு ஒரு தவறான வழிகாட்டுதலா இருக்காதா?
வழிகாட்டுதலாக இருக்க முடியாது. அந்த இளைஞர்களே உணர்ந்து கொள்கின்றார்கள். இப்போ நீங்க சீமான் அவர்கள் யாரை விட்டார்கள்? எல்லாரையும் விமர்சனம் தான் செய்து கொண்டிருக்கிறார். கேட்கும் போது நன்றாகத்தான் இருக்கும். ஆனால் நாளாக நாளாக அது ஒரு இல்லை, இதை தவிர வேறு ஒன்றும் இல்லையே என்ற நிலைப்பாடு வர ஒவ்வொருத்தருக்கும் வரும். அப்போது அவர்கள் வேறு நல்ல இயக்கங்கள், கொள்கையோடு இருக்கின்ற இயக்கங்களுக்கு அவர்கள் செல்ல துணிவார்கள். நிரந்தரமாக இதில் இருக்க முடியாது.
புரியுது. அப்ப கொள்கையோட இருக்கக்கூடிய க கட்சிகளுக்கு அவங்க செல்வாங்க அப்படின்னா அதிமுகவோட போவாங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா?
அதிமுகவோடு இப்போது போவதற்கு வாய்ப்பில்லை. ஏனென்றால் அதிமுக ஏற்கனவே சொல்லலை, அதிமுக தொண்டர்களை அப்படியே வைத்திருக்கின்றார். எடப்ப ஒரு தொண்ணூத்தி ஐந்து சதவீத தொண்டர்கள் இருக்கின்றார்களுடைய அதிமுகவோட ஓட்டு வங்கி என்று இருக்கின்றது அல்லவா, அந்த ஓட்டு வங்கி இப்போது சரிந்து விட்டு அதைத்தான் விக்கிரவாண்டி தேர்தல் உங்களுக்கு காண்பித்தது. ஆகவே வாக்கு வங்கி என்பது அவர்களுக்கு இறங்கி கொண்டு வருது.
இல்ல சார், ஒன்றரை கோடி தொண்டர்கள் இருக்க ஒன்றரை கோடி தொண்டர்கள் அதிமுகவுக்கு இருக்காங்க அப்படின்னா அதுல தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் அப்படியே இருக்காங்க அப்படின்னும் போது அந்த ஓட்டு எல்லாமே அங்கேயே தானே இருக்கும்.
இன்னும் சில நாளைக்கு
எப்படி அது சிதறும்?
நீங்கள் ஒன்றரை கோடி என்பதை விவாதத்துக்குரியது. இப்போ ஒன்றரை கோடி மெம்பர்ஷிப் இருக்கு, நம்ம மெம்பர்ஷிப் யார்ட்டே எண்ணி காமிச்சாங்களா? கிடையாது. சும்மா சொல்ல, தமிழ்நாட்டின் ஜனத்தொகையே ஆறு கோடின்னு சொல்றாங்க. அதில் ஒன்றரை கோடி மெம்பர்ஷிப் இருந்துச்சுன்னா அந்த ஒவ்வொரு மெம்பருக்கும் குடும்பம் இருக்குள்ள குறைஞ்ச நாலு பேராவது இருப்பாங்கல்ல. அப்புறம் நாலு அஞ்சு கோடி பேர் இவங்க கட்சியில் இருக்கிறதா அர்த்தமா? ஏதோ சொல்றாங்க ஒன்றரை கோடி பேர். கோடினா அப்ப ரொம்ப சர்வசாதாரணமாகிவிட்டது. லஞ்சம் வாங்குவதிலும் கோடிகள் என்பது ரொம்ப சர்வசாதாரணமாகிவிட்டது. ஒன்றரை கோடியெல்லாம் சும்மா சொல்றாங்க, நாமளும் கேட்டுக்கிறோம், அதான் ஒழிய அதை இப்போ விமர்சிப்பதில்லை. ஆனால் கண்டிப்பாக அவருடைய இளைஞர்களை இழுக்கக்கூடிய அளவிற்கு அங்கே இம்ப்ரெசிவான ஒரு தலைமை இல்லை என்று தான் நான் நினைக்கிறேன். எடப்பாடி இருக்கின்றாரே ஒழிய அவருடைய பேச்சுகள் என்பது, அவருடைய நடவடிக்கைகள் என்பது புதிதாக கட்சிக்கு ஈர்க்கக்கூடியதாக இல்லை. அதுதான் என்னுடைய சொல்ல முடியும்.